இந்த இந்த கஷ்டப்படுற மக்கள்லாம் போய் பாரு, போய் பாரு, அவங்க எவ்வளோ வேதனைப்படுறாங்க, இந்த வெயிலில் எவ்வளோ ரோல் போடுறாங்க, அந்த ஆட்டை மாட்டை பிடிச்சிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க.
வணக்கம். உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியான சேந்தமங்கலம் ஊராட்சியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஒரு பீப்புள் லிஸ்ட் எடுங்க. சுத்தமாகவே சரியில்லையா இருக்கா கூடுப்பா, அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பா, அந்த பண்ணையா பண்ண எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் வீட்டை வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஆட்டை கட்டிட்டு ரோல் போடுறோம். வந்து பாருங்க, ரொம்ப கஷ்டமா.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு கூட்டம் நடந்து இந்த மா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு இருநூறு கிராமங்களில் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்துவது என்று திட்டமிட்டது. அந்த வகையிலே திருநாவலூர் கிழக்கு ஒன்றியத்தில் அந்த ஒன்றிய குழு கூட்டம் நடத்தி ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட கிராமங்களில் அடிப்படை பிரச்சனைகளை கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்துவதாக திட்டமிட்டு இன்று சேந்தமங்கலம் ஊராட்சியில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேந்தமங்கலம் ஊராட்சி ஆசியாவிலே பெரிய பஞ்சாயத்து சேந்தமங்கலம் ஊராட்சி. ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிற ஊராட்சி சேந்தமங்கலம் ஊராட்சி. திருநாளூர் ஒன்றிய நாற்பத்தி நாலு பஞ்சாயத்து இருந்தாலும் கூட சேந்தமங்கலம் ஊராட்சிக்கு வருகிற நிதி அதிகமான நிதி. இந்த ஊராட்சியில் வருகிற நிதியை பொதுமக்களுக்கு அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காமல் அது சில நபர்களால் எடுத்து கொண்டு செல்கிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயிலாக ஓராண்டு காலமாக சேந்தமங்கலத்தில் நூறு நாள் வேலை கொடுத்து ஓராண்டு ஆயிடுச்சு. ஜாப் கார்டு வைத்திருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் வேலை வழங்கணும் அப்படின்னு கேட்குறோம். சட்டக்கூலி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபா கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம். அதே போல மயிலங்குப்பம் திமிரிட்டிப்பாளையம் கிராமத்திற்கு சுடுகாட்டு பாதையை அமைத்து கொடுக்க கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே போல வண்டியபாளையம் வண்டிபாளையம் கிராமத்தில் வயல்வெளி சாலை, அதே போல அங்க இருக்கிற சுடுகாட்டு பாதையை வந்து அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அதே போல சேந்தமங்கலம் ஊராட்சியில் சேந்தமங்கலம் கிராமத்தில் அனைத்து தெருக்களுக்கும் சிமெண்ட் சாலை அமைத்து கொடுக்கணும், கழிவுநீர் கொடுக்கணும். மழை பெஞ்சதுன்னா தண்ணி வந்து தெருவில் தான் நிற்குது, கழிவுநீர் கால்வாய் அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அதே போல சேந்தமங்கலம், மாரணவடை, திமிரிட்டிப்பாளையம், சின்ன மாரணவடை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி மனு கொடுக்கும் போராட்டம் என்பது நடந்துச்சு. அந்த மனு கொடுத்த அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி இதோட கோரிக்கை வச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்றதான்.
ஏறி இறங்கிட்டே இருக்கு.
அன்பார்ந்த.